வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு. நானும் என்னோடய நண்பர், அவர் வந்து ஒரு அமெரிக்கன், ரெண்டு பேரும் India அமெரிக்க கலாச்சாரத்தெல்லாம் பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நான் சொன்னேன், August 15 எங்களோட சுதந்திர தினம். நான் கிட்டத்தட்ட 400-500 வருஷங்களுக்கு அப்புறம் எங்களோட சுதந்திரத்தை ஆங்கிலேயர்கிட்டருந்து திரும்ப பெற்றோம் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் விலை மதிக்க முடியாத கோஹினூர் வைரம், லண்டன் மியூசியமில் இருக்க கோஹினூர் வைரம் எங்களோடது அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொன்னேன். அதுக்கு அவர் ரொம்ப நேரம் சிரிச்சுட்டு அப்புறம் ஒரு வார்த்தை கேட்டார், உங்களோட சுதந்திரத்தை நீங்கள் திரும்ப பெறுறதுக்கு உங்களுக்கு 400-500 வருஷம் ஆச்சா? அதுவும் பல போராட்டங்கள், பல உயிரிழப்புகள் இப்படிலாம் சொல்கிறீங்க. அது உங்களோட பொருள் வந்து அடுத்தவங்ககிட்ட இருக்குது, அதையும் பெருமையாக சொல்கிறீங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை அவங்க வந்து வணிகம் பண்ணுறதுக்காக வந்தாங்க, அதை அப்படியே அவங்க ரூல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, நீங்கள் ஏன் அவங்கள ஃபஸ்ட்டு அலோவ் பண்ணீங்க? நீங்கள் தான் தப்பு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் அவங்கள அலோவ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு அவங்க இது பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னார். அப்போ எனக்கு சுருக்குன்னு பட்டது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ கூட பெப்சி, கோக், பீஸா, பர்கர் அப்படின்னு வணிகம் வந்து நம்மளோட கடைக்கோடி மனிதனுக்கும் போய் சேர்கிற அளவுக்கு பரவிட்டு இருக்குது. முத முத பிரிட்டிஷ் பீப்புள் வந்தப்போ நம்ம நாட்டில் பிச்சைக்காரங்களே கிடையாதான், அவ்வளோ செழிப்பாக இருந்திருக்கும். கொலம்பஸ் கூட India வை கண்டுபிடிக்க வந்தவர் தான் தவறுதலாக போய் அமெரிக்காவை கண்டுபிடிச்சார். பிரிட்டிஷ், ஃப்ரெஞ்ச், டச் பீப்புள் இப்படி பல பேர் நம்ம மேலே படையெடுத்து நம்மளோட செழிப்பெல்லாம் சுரண்டிட்டு போனாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம செழிப்பாக இருந்தோம். அந்த காலத்திலேயே சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் இருந்த காலத்திலேயே நம்ம கப்பலில் போய் வணிகம் பண்ணியிருக்கோம். உலகம் பூரா நம்மளாம் ஓனர்ஸாக இருந்திருக்கோம். ஆனால் India வோட நிலைமை என்ன? இன்றைக்கி இந்த ஜென்ரேஷன் உலகம் பூரா படையெடுத்து போய் எங்களுக்கு வேலை கொடுங்க வேலை கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் இந்த நிலைமை? ஏன்னா இன்றைக்கி ஒரு டாலரோட மதிப்பு 61 ரூபா. ஸோ நான் ஒரு ஆர்டிக்கிளில் படித்தேன், 1917 வந்து ஒரு டாலரோட மதிப்பு அப்படின்னு என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஒரு ரூபாயோட மதிப்பு $17 அப்படின்னா, அதே மதிப்பு இன்றைக்கும் தொடர்ந்து இருந்ததுன்னா, ரூபாயோட மதிப்பு சரிவு இல்லாமல் அதே நிலைமை இன்றைக்கி இருந்ததுன்னா, இன்றைக்கி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குற, IT யில் வேலை பார்க்குற, இல்லை கார்ப்பரேட் செக்டரில் வேலை பார்க்குறவங்களோட ஒரு ஆவரேஜ் சேலரி $4000 அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா, அதே மதிப்பு இன்றைக்கி இருந்ததுன்னா 4000 டிவைட் பை 17 258 ரூபா அவங்களோட மாத சம்பளம். இதே இது நம்ம India வில் இருந்துட்டு வெளிநாட்டு கம்பெனிகளுக்காக, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக வேலை பார்க்குறவங்களோட ஒரு ஆவரேஜ் சம்பளம் ஒரு 50,000 ரூபா அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, அதாவது ஒரு $1000.
50,000 to 60,000 வச்சுக்கலாம். ஸோ $1000னா $1000ஓட மதிப்பு 58 ரூபா. ஸோ இதுதான் வந்து வித்தியாசம். ஸோ இதே சம்பளத்தை நம்ம இன்றைக்கி கொடுத்தாங்கன்னா நம்ம போய் வெளிநாட்டில் வேலை பார்ப்போமா, இல்லை இந்தியாவில இருந்து தான் அவங்களுக்கு வேலை பார்த்துட்டு கொடுத்துட்ருப்போமா? இது ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி இருக்கிற டாப் கம்பெனிஸ், பெரிய பெரிய கம்பெனியில் இருக்கிற பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்காரங்களாக தான் இருக்காங்க. ஒன்றும் இல்லை, விண்டோஸ் 8 கண்டுபிடிச்சது யார், இல்லை கூகுள் குரோமை கண்டுபிடிச்சது யார், இல்லை இமெயிலை கண்டுபிடிச்சது யார், இப்படிலாம் பார்த்தீங்கன்னா இதில் பெரிய அளவு கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க தான். ஸோ நம்ம ஆளுங்க எல்லாருமே வந்து வெளிநாட்டு கம்பெனிக்கு வேலை பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கிற நல்ல நல்ல இன்ஜினியரிங் காலேஜஸில், ஐஐடியில், அண்ணா யூனிவர்சிட்டி, என்ஐடி, இப்படி பல நல்ல ரெப்யூட்டட் காலேஜஸில் படிச்சுட்டு அவங்களோட அறிவெல்லாம் கொண்டு போய் நம்ம வெளிநாட்டு கம்பெனிக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது அறிவு திருட்டு, Intelligence Theft. இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு. அறிவு திருட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி நம்ம சினிமாக்காரங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா, என்னோடய கதையை அவன் திருடிட்டான் அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் போட்டு அதுக்காக இது பண்ணி அதுக்கு ஜட்ஜ்மெண்ட்லாம் வாங்குவாங்க. ஏன்னா அவனோட கதையை வந்து இன்னொருத்தர் திருடிட்டாரு அப்படின்றதான் அவரோட குற்றச்சாட்டு. ஸோ இதுதான் வந்து அறிவு திருட்டு. ஸோ இதை தான் வந்து பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனி, IT கம்பெனிகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு தெரியாமன்னு இல்லை, தெரிஞ்சே தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் ஆங்கிலேயர்கள்லாம் டைரெக்டாக வந்து நம்மளோட செல்வத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. இப்போ இருக்கிற IT corporate company, ஏன் அந்த அமெரிக்கா எடுத்துக்கோங்க, அவங்களோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பெஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஜப்பான், ஜெர்மனி இங்கே இருந்தெல்லாம் வந்து பிராண்டட் கார்ஸ், சைனாலேருந்து electronic goods, cheap rate products, இந்த மாதிரியெல்லாம் இம்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியாவிலேருந்து அவங்க இம்போர்ட் பண்ணுறது இன்ஜினியர்ஸ், கிராஜுவேட்ஸ், ஒரு பிஎஸ்சியோ ஒரு இன்ஜினியரிங்கோ ஒரு பேசிக் டிகிரி படித்தவங்களை அவங்க இம்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஐஐடி, அண்ணா யூனிவர்சிட்டி, என்ஐடி இந்த மாதிரி ஒரு மேஜராக இருக்கவங்களாம் இம்போர்ட் பண்ணி அவங்களோட கம்பெனிஸ்க்கு, சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் அவங்க காசு தரலையா, சம்பளம் தரலையா அப்படிலாம் கேட்டிங்கன்னா தர்றாங்க. ஒரு பணம் மட்டுமே ஒரு நாட்டோட முன்னேற்றத்திற்கு உதவிடாது.
ஏன் இல்லை அவங்க ப்ராடக்ட்லாம் நம்ம யூஸ் பண்ணலையா? இப்போ ஒரு விண்டோஸ் 8 கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு கூகுள் குரோம் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு இமெயில் கான்செப்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம நாட்டுக்கு தானே அதை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து யார் மேலே ரைட்ஸ் இருக்குது? ஸோ இதெல்லாம் கண்டுபிடிச்சது யார்? இன்னும் ஓவர் the history இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதை கண்டுபிடிச்சது கண்டிப்பாக அமெரிக்கர்கள் தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக விண்டோஸ் 8 கண்டுபிடிச்சி அதை லான்ச் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சோமசேகர். அவர் Guindy engineering college, Anna university student, இங்கே Chennai யிலேருந்து போனவர். அவர் தான் வந்து corporate vice president of Microsoft. இந்த டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி, இந்த விண்டோஸ் 8 லான்ச்சில் பெரிய கான்ட்ரிபியூஷன் அவரோடது. இந்த கூகுள் குரோம் இதை லான்ச் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா Sundar Pichai, senior vice president of Google Chrome, Google Apps, Android. இவரும் பார்த்தீங்கன்னா Tamilnadu லேருந்து India லேருந்து வந்தவர் தான். இமெயில் கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவா ஐயாத்துரை. இவரும் நம்ம ஊருக்காரர் தான். இது மாதிரி Tamilnadu லேருந்து போனவர் தான். இவங்க எல்லாம் இவங்களோட பிரெயின், இவங்களோட அறிவெல்லாம் இதை கண்டுபிடிக்க செலவு பண்ணுறாங்க. நம்மளும் அதை யூஸ் பண்ணுறோம். பட் யாருக்காக இவங்கெல்லாம் உழைத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட், கூகுள், IBM இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு இவங்களோட அறிவை செலவு பண்ணி இந்த அளவுக்கு டாப் மோஸ்ட் பொசிஷனுக்கெலாம் வந்திருக்காங்க. இன்னும் நிறையா பேரை சொல்லிட்டு போகலாம். இந்திரா நூயி ஒரு Chennai யிலேருந்து போனவங்க, CEO of PepsiCo, Pepsi கம்பெனிக்கு அவங்க தான் CEO. இன்னும் நிறையா பேர் இந்த மாதிரி லிஸ்ட்டில் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாம் வந்து நம்ம ஊர்லேருந்து போய் அங்கே ஷைன் பண்ணவங்க. ஏன் வந்து இவங்கெல்லாம் வந்து நம்ம ஊரில் கம்பெனி ஆரம்பித்து, இல்லை நம்மளுக்கு வந்து இங்கே இருக்க இன்ஜினியர்ஸ்க்கு வேலை கொடுத்து நம்ம நிறையா ப்ராடக்ட்ஸ் இன்வென்ட் பண்ண முடியாதா? முடியும். ஒரு ஒயின் ஷாப் ஓன் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்க கவர்மெண்ட்னால அவங்க ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இது மாதிரி new new inventions, innovations, idea இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் அவங்க முன்னுரிமை கொடுத்து நம்ம கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் எடுத்து பண்ணாங்கன்னா நிறையா சாஃப்ட்வேர் கம்பெனி நம்ம நாட்டிலையும் வரும். நம்மளும் வந்து ஸோ வேர்ல்டோட காம்படிட்டிவ் பண்ணி பண்ணலாம். இங்கே என்ன தான் இந்த குளோபலைசேஷன் உலகமயமாக்கல்னு சொல்லிட்டு நம்ம சும்மா அடுத்த இதுக்கு தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஏன் ஒரு மைக்ரோசாஃப்ட், கூகுள், IBM இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய கம்பெனியோட நேம் நம்ம India வில் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். India வில் இருக்க கம்பெனியெல்லாம் கன்சல்டன்சி கம்பெனியாக தான் இருக்குது. அதாவது இங்கே இருக்க மக்கள் எடுத்து அந்த கம்பெனிக்கு வேலை செய்கிறதுக்கு ஆள் சப்ளை பண்ணுவாங்க. இதுதான் இந்த மாதிரி கம்பெனிஸ் தான் நம்ம சாஃப்ட்வேர் கம்பெனி, India வில் இருக்க சாஃப்ட்வேர் கம்பெனின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். பட் ஆக்சுவலாக அதெல்லாம் கன்சல்டன்சி கம்பெனி. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இளைஞர்களே கனவு காணுங்கள், 2020 நம்ம நாடு வல்லரசாகும் ஆக்கணும் அப்படின்னு சொன்னவர் டாக்டர் அப்துல் கலாம். இவரும் MIT student தான், இன்ஜினியரிங் படித்தார். இவர் படித்த காலத்தில் இதே IT field இருந்ததுன்னா கண்டிப்பாக இவருக்கும் ஒரு ஆஃபர் கிடச்சிருக்கும். இவரும் போய் அமெரிக்காவில் போயிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடுத்த கம்பெனிக்கு எதையாவது ஒரு கண்டுபிடிச்சிருப்பார். நம்மளும் பெருமையாக சொல்லிக்கலாம், பாருங்க இவரும் இந்தியர், இது கண்டுபிடிச்சது இவர் தான் அப்படின்ட்டு. பட் அதோட ரைட்ஸ், காப்பிரைட் எல்லாமே வந்து மற்ற வெளிநாட்டுக்காரங்களுக்கு தான் இருந்திருக்கும். இப்படி போயிருந்தாருன்னா ஒரு நல்ல குடியரசுத் தலைவராக இழந்திருப்போம், ஒரு நல்ல சயின்டிஸ்டாக இழந்திருப்போம், ஒரு நல்ல மனிதராக இழந்திருப்போம். 2020 இந்தியாவை வல்லரசாக கொண்டு வரணும் அப்படின்னு பல இளம் வயதினர் மனதில் விதையை போட்டு இந்த அளவுக்கு ஒரு இந்தியாவையே உயர்த்தி கொண்டிருக்கிற ஒரு நல்ல மனிதரை கண்டிப்பாக இழந்திருப்போம். ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு 20-30 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்க எல்லா இன்ஜினியர்ஸும் எல்லா ஒரு கிராஜுவேட்ஸும் எல்லா படித்தவங்களும் ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்கோ இல்லை மற்ற வெளிநாட்டை நோக்கி போய் வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நம்ம நாட்டோட வளர்ச்சி என்ன? இப்போ இவங்கெல்லாம் பணம் அனுப்புகிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ஸோ அதனால இந்த நாடு முன்னேறிடாது. ஸோ இன்னும் ஒரு 20-30 வருஷம் கழிச்சு நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன விட்டு செல்வோம் அப்படின்னா, அவங்களையும் ஒரு வெளிநாட்டு கம்பெனிக்கு வேலை பார்க்குற ஒரு சாதாரண எம்ப்ளாயாக தான் விட்டுட்டு போவோம். எப்போ இவங்கெல்லாம் வந்து ஓனர்ஸாக மாறுறது, எப்போ நம்மெல்லாம் வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் ஆரம்பித்து நம்மளோட பவரை ப்ரூவ் பண்ணுறது. ஜஸ்ட் ஒரு உலகமயமாக்கல், குளோபலைசேஷன் சொல்லி ஒரு போர்வைக்குள்ளே நடக்கிறது என்னன்னா, வெளிநாட்டோட ஆதிக்கங்கள், நம்மெல்லாம் போய் அதுக்கு வேலை பார்த்துக்கிட்டு அதுக்கு நம்மளும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா இப்போ சைனா சூப்பர் கம்ப்யூட்டர் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கு. அந்த கம்ப்யூட்டர் தான் இப்போது வேர்ல்ட்லேயே பெஸ்ட். ஸோ இந்த மாதிரி நம்ம நாட்டில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட இளைஞர்களோட அறிவெல்லாம் அடுத்த நாட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த நிலைமை மாறுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா கவர்மெண்ட் அவங்க இந்த சாஃப்ட்வேர் ஃபீல்டு, இந்த IT field, இல்லை கார்ப்பரேட் செக்டார் இதை அவங்க கையில் எடுத்து அவங்க ஒரு புது புது இனோவேஷன்ஸ் ஐடியா இந்த இதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு IPL மேட்ச்சில் நடக்கிற ஒரு பிஸ்னஸ், ஒரு Cricket பிளேயருக்கு அத்தனை கோடி ரூபாய் கொடுத்து இந்தியாவில் நடக்கிற ஒரு பிஸ்னஸை ஏன் வந்து இந்த மாதிரி அறிவை செலவு பண்ணுற ஐடியாவுக்கு நம்மளால் பண்ண முடியல. கண்டிப்பாக பண்ண முடியும். இன்னமும் நம்ம மக்கள் இதை பற்றி விழிப்புணர்வு அடையலை, இல்லை இதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிக்கலைன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம விட்டுட்டு போகிறது எதுவுமே கிடையாது. நம்மளை வெளிநாட்டுக்கு அடமானம் வச்சுட்டு போகிறத தவிர வேறு எதுவும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. இதனால் பாதிக்கப்பட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் இல்லை, நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன், நம்மளோட பிள்ளைகள். இன்னும் ஒரு 20-30 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நிலைமை ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அப்துல் கலாமை சொன்னேன். ஸோ இந்த மாதிரி எத்தனை அப்துல் கலாமை நம்ம இன்னும் இழந்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம இன்னும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் இவ்வளோ சம்பளம் வாங்குறது பெருமையாக சொல்கிறோம். இதே 1917ஓட நிலைமை இன்றைக்கி இருந்ததுன்னா நம்மளோட சம்பளம் 58 ரூபா. இந்த 58 ரூபா இப்போ சம்பளம் கொடுத்தா நம்மளுக்கு போதுமா? நம்ம இதை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல விஷயத்தை விட்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.